மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனாரமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்துப் பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆராத அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் மொழியானே, நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. நாம் இன்பமான தருணங்களில் அளவுக்கு அதிகமாக மகிழ்ந்து சந்தோஷப்படுகிறோம். ஆனால் துன்பமான நேரங்களில் மனம் உடைந்து அழுது வருத்தப்படுகிறோம். நம்ம வாழ்க்கையில நமக்கு ஏற்படும் இன்பம் துன்பம் இதுக்கெல்லாம் காரணம் நம் முன்வினையே என்று நமக்கு தெரிந்தாலும் நம் மனம் என்னவோ அதை ஏற்க மறுக்கிறது. இதை மாசற்ற ஒளியாக நம்முள் இருந்தே நமக்கு உணர்த்துபவர் இறைவன். இறைவனை உணர்ந்த பிறகே தன்னுள் இருந்த வஞ்சனையும் அழிந்தது என்கிறார் மாணிக்க வாசகர். தூய்மையான ஒளியாகவும் மலர்ந்த மலராகவும் தேன் அமுதாகவும் நம் அனைவருக்குள் இருந்து அவரை எண்ணவில்லை என்றாலும் எண்ண வைத்து பாசமாம் பற்றறுத்து இன்பம் துன்பம் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டு நமக்குள் இருக்கும் இறைவனை வெளியில் தேடாமல் நமக்குள் உணர்ந்தால் இன்பம் துன்பங்களை சமமாக உணர்ந்து கையாளும் திடமான மனநிலை நமக்கு ஏற்படும் என்பதை இவ்வரிகள் உணர்த்துகின்றன. நன்றி, வணக்கம்.